மதுரை பஸ் நிலையம். காலை வேளை. மக்கள் பரபரப்பாய் இருந்தனர். பள்ளி கல்லூரி செல்லும் மாணவர்கள், மனைவியை ஊருக்கோ வேலைக்கோ வண்டியேற்ற வந்த கணவன்மார்கள், கிராமப்புற பெண்கள், ஆண்கள் என்று தினுசு தினுசாய் மனிதர்கள் ரிமோட்டை மாற்றினால் மாறும் சேனல்களைப் போல அம்முவின் கண்களில் மாறிக்கொண்டே இருந்தனர். அம்முவிற்கு மதுரை பஸ் நிலையத்தில் ஒரு முக்கியமான வேலை இருந்தது. அவள் அப்பா வைரமணி கருப்பட்டி வியாபாரம் செய்கின்றார். மொத்தமாக வாங்கும் வாடிக்கையாளர்கள் பலர் வெளியூரில்தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இப்படி பஸ்ஸில் வைத்துதான் கருப்பட்டி அனுப்புவார். ஆனால் போன வாரம் நடந்த விபத்து ஒன்றில் வைரத்திற்கு கால் முறிந்துவிட்டது. அவருக்கோ ஒரே ஒரு பெண் மட்டும்தான். மனைவி இரண்டாம் கல்யாணம் செய்து கொண்டு சென்று விட்டாள். அம்மு பத்தாம் வகுப்பில் ஃபெயிலான கையோடு படிப்பை நிறுத்திவிட்டாள். ரோட்டில் புளியங்காய்கள் பொறுக்குவது, மரத்தில் மாங்காய் அடிப்பது, பாலத்திலிருந்து குதித்து ஆற்றில் நீச்சல் அடிப்பது, ஆற்று மீன் பிடிப்பது என்று இப்படி அம்முவின் பொழுதுகள் வண்ணமயமாகத்தான் கழிந்து கொண்டிருந்தன. வைரம் திடீரென கீழே விழும் வரையிலும், அப்பா பழையபடி தேறி வரும் வரை அம்முவிற்கு எல்லா பொறுப்புகளையும் தானே கையில் எடுக்க வேண்டியதாகிவிட்டது. இதோ டிவிஎஸ் பிப்டியில் பத்து கிலோ கருப்பட்டியை வைத்துக்கொண்டு பஸ் நிலையம் வந்தாயிற்று. இருந்த பூக்கடையிலிருந்து வந்த மல்லிப்பூவின் வாசமும் டீ கடையிலிருந்து வந்த தேநீர் வாசமும் கைகோர்த்து கொண்டன. கருப்பட்டி வாசமும் அவற்றுடன் போட்டி போட்டது. ஆனால் அங்கேதான் அம்முவிற்கு குழப்பம் வந்துவிட்டது. இந்த மூட்டையை எந்த பஸ்ஸில் அப்பா ஏற்ற சொன்னார்? அஞ்சாம் நம்பரா ஏழாம் நம்பரா? இப்படி மறந்து தொலைச்சிட்டேனே. அம்மு திருதிருவென விழித்தாள். போனை எடுத்து வேகமாய் அப்பாவை அழைத்தாள். ஆனால் வைரம் போனை எடுக்கவில்லை. அம்மு அஞ்சாம் நம்பர் பஸ்ஸிடம் ஓடினாள். அண்ணே அண்ணே. பஸ் டிரைவர் திரும்பி இவளை பார்த்தார். என்ன சாமி? வைரமணிய உங்களுக்கு தெரியுமா? எந்த வைரமணி? அவர் தலையை சொரிந்தார். கருப்பட்டிக்காரர், அம்மு நம்பிக்கையான குரலில் சொன்னாள். தெரியலையே சாமி, நான் முந்தா நேத்து தான் வேலையில் சேர்ந்தேன், புதுசு என்று சொன்னபடி அவர் பஸ்ஸை ஸ்டார்ட் செய்து கீர் போட்டு நகராமல் நிற்க வைத்தார். பஸ் தடதடவென ஜன்னி வந்த மாதிரி நடுங்கியது. அம்மு மண்டையை ஆட்டிவிட்டு ஏழாம் நம்பர் பஸ்காரரிடம் ஓடினாள். அண்ணே அண்ணே. சீட்டில் இருந்த டிரைவர் இவளை எட்டி பார்த்தார். என்ன பாப்பா, வண்டி திண்டுக்கல் தான் போகுது. எலிக்குஞ்சு மாதிரி டயர்கிட்ட நின்னுட்டு பார்க்காம திரும்பினா என்ன ஆகுறது? அங்கிட்டு போய் கண்டக்டர் கிட்ட கேட்க கூடாது? உள்ளார சீக்கிரம் ஏறு பாப்பா, அவர் எரிச்சலும் அக்கறையும் கலந்த குரலில் சொன்னார். ஐயோ அதில்லைங்க. பின்ன என்ன என்றபடி மணியை பார்த்தார். கருப்பட்டி ஏத்த வந்தேன். நான் வைரமணியோட பொண்ணு. ஓ, அந்த மனுஷனோட பொண்ணா? அம்மு அந்த பதிலில் நிம்மதியாய் உணர்ந்தாள். ஆமாங்க, பத்து கிலோ ஏத்தணும். என்னது, லோடு ஏத்தணுமா? இன்னும் போன ரெண்டு ட்ரிப் சேர்த்ததுக்கே அந்த ஆள் பணம் தரல. எவ்வளோ பாக்கி?
அதே நேரம் கண்டக்டர் விசிலை ஊதினார். பாப்பா, நம்ம அப்புறமா பேசிக்கலாம், இப்போ நேரமாச்சு. அப்போ என் லோடு? இவ்வளோ சாவகாசமா வந்தா? நாளைக்கு காலையில நேரமா வா, கணக்கை கழிச்சிட்டு லோடை ஏத்திக்கிறேன். நாளைக்கா அண்ணே? இப்பவே பாருண்ணே, அப்பா ஏசுவாங்க. அதற்குள் வண்டியில் கூட்டம் கூடியது. உப்பி வெடிக்கும் நிலையில் இருக்கும் சுரைக்காயைப் போலவே அந்த பஸ்ஸும் அப்போது இருந்தது. டிரைவரு, வண்டி எடுங்க. ஆமா, சீக்கிரம் எடுங்க, காலையிலேயே இந்த உப்புசமா இருக்கு. மக்கள் அலற டிரைவர் அம்முவிடம் பலமாய் மறுத்துவிட்டு வண்டியை கிளப்பினார். நாம தான் லேட்டா கிளம்பிட்டோம். அம்மு தன் மண்டையில் கொட்டி கொண்டாள். ஓரமாய் நிறுத்தி வைத்திருந்த தனது வண்டியிடம் தொங்கிய முகத்துடன் சென்றாள். அங்கே கருப்பட்டி மூட்டையை காணவில்லை. ஐயோ, மூட்டை எங்கே? யாராச்சும் என் மூட்டையை பாத்தீங்களா பாத்தீங்களா என்று கத்தினாள். ஆ, பார்த்து கவனமா இருக்க மாட்ட. பொருளை இந்த கூட்டத்துல விட்டுட்டு போனா எந்த களவாணி பயலாச்சு திருடாம விடுவனா? அங்கே நின்ற ஒரு பெரியவர் சொன்னார். அம்முவின் கண்களில் பொலபொலவென கண்ணீர் வந்தது. ஒரு வேலையை கூட உருப்படியா பண்ண தெரியலையே அம்மு உனக்கு. அவள் தன்னையே திட்டிக் கொண்டாள். பக்கம் இந்த பக்கம் என்று வெகுநேரம் தேடி அலைந்தும் கருப்பட்டி மூட்டை கிடைக்கவே இல்லை. எவன் என் மூட்டையை தொட்டானோ அவன் கை முறிஞ்சு விளங்காம போகணும். அம்மு சாபமாய் விட்டு தள்ளினாள். அதே நேரம் போன் அடித்தது. வைரமணிதான். ஹலோ அப்பா. ஆரம்பிக்கும் போதே குரல் உடைந்தது. என்ன அம்மு கூப்பிட்டிருந்த? தூங்கிட்டேன் போல, காது கேட்கல. லோடு ஏத்தியாச்சா? அப்பா, மூட்டை தொலைஞ்சு போச்சு என்று ஆரம்பித்து எல்லாவற்றையும் புலம்பி தள்ளினாள். அப்பா, என்னை திட்டமாட்டேன்னு சொல்லுங்க, அப்பதான் வீட்டுக்கு வருவேன். அப்பா கண்டபடி திட்டுவார் என்று நினைத்த அம்மு கண்களை மூடிக்கொண்டாள். அம்மு, அப்பா, ஒரு தடவை தொலைச்சா இனிமே தொலைக்க மாட்டேன். நான் மொத தடவை தொழில் பண்ண வந்தப்ப உண்மையான கருப்பட்டியோட பதம் தெரியாம கம்மியான விலையில ஒருத்தன் தந்தான்னு சர்க்கரையில செஞ்சதை கிலோ கிலோவா வாங்கிட்டு வந்து கடையில இறக்கினேன். அப்பா என் கன்னத்துல பலார்னு ஒன்று விட்டார். இப்பவும் அந்த வலி எனக்கு ஞாபகம் இருக்கு. வியாபாரியா வளரும்போது ஏமாந்து போகணும். மறுபடியும் ஏமாறாம இருக்க நீ வீட்டுக்கு வா. அம்மு கண்களை துடைத்து கொண்டாள். அடுத்த நாள் மதுரை பஸ் நிலையத்தில் முதல் ஆளாய் சென்று கருப்பட்டி மூட்டையோடு நின்றாள். இது மாதிரி இதமான கதைகள் இதயம் தொட மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப்.